So exercise 1.4 for class 10. கீழே கொடுக்கப்பட்ட வரைபடங்கள் சார்பை குறிக்கின்றனவா என தீர்மானிக்க, விடைகளுக்கான காரணத்தை கொடுக்க. இப்போ இது சார்பா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்குரிய காரணத்தையும் எழுதணும். இதுக்கு குத்துக்கோடு வரைஞ்சி டெஸ்ட் பண்ணணும். இப்போ இது வந்து அந்த கர்வ் இருக்கு இல்லையா, இந்த சார்புக்கு குத்துக்கோடு வரும். ரெண்டு புள்ளியில் வெட்டுது. ரெண்டு புள்ளியில் வெட்டினா ரெண்டு இமேஜ் இருக்குது, ரெண்டு நிழல் உரு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இரண்டு நிழல் உருக்கள் இருந்தால் அது சார்பு அல்ல. ஸோ இதுக்கு நம்ம என்ன எழுதலாம்? சார்பு அல்ல. இது சார்பு அல்ல. அடுத்தது இதுதான் y equal to f of x. இப்போ இந்த இடத்துல இது ஜஸ்ட்டு எக்ஸ் அச்சு ஒய் அச்சு தான். இதுதான் வந்து வரைபடம். வரைபடங்கிறது இந்த எக்ஸ் அச்சு ஒய் அச்செல்லாம் பார்க்க வேண்டாம், இந்த எக்ஸ்ட்ராவாக வர்றதை மட்டும் பாரு. இந்த இப்போ இதுக்கு ஒரு கோடு போடு. இங்கேயும் போடலாம், இங்கேயும் போடலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இது போட்டிங்கன்னா எத்தனை புள்ளிகளில் வெட்டுது? ஒரு புள்ளியில் வெட்டுது. ஒரு புள்ளியில் வெட்டுறப்ப இது சார்பு. காரணம் இதுக்கு ஒரே ஒரு நிழல் உரு தான் உள்ளது அப்படின்னு எழுதலாம். அல்லது குத்துக்கோடு கொடுக்கப்பட்ட வளைவரையை ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுகிறது. அடுத்தது இது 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 எக்ஸ் அச்சு ஒய் அச்செல்லாம் மறந்துடு, இந்த வளைவை மட்டும் பாரு. இந்த வளைவில் இப்படி ஒரு கோடு போடுறோம், அவ்வளோதான். ஒரே புள்ளியில் வெட்டினா சார்பு, இரண்டு புள்ளிகளில் வெட்டினால் சார்பு அல்ல. அப்போ இந்த கட்டு ஒரு புள்ளியில் தான் வெட்டுது. ஸோ சார்பு இந்த சைடும் போடலாம் அல்லது இந்த சைடும் போடலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது இது. இப்போ இந்த வளைவரை இப்படி போடு. இரண்டு புள்ளிகளுக்கு மேற்பட்டு, ஒரு புள்ளிக்கு மேற்பட்டு வெட்டுகிறது. இந்த இடத்துல வெட்டுது, அடுத்தது இந்த இடத்துலையும் வெட்டுது. ஸோ இரு புள்ளிகள் வெட்டுவதால் இது சார்பு அல்ல. இங்கே இருக்கே இப்படி ஒரு குத்துக்கோடு போட்டு, ஸோ இது வந்து குத்துக்கோடு வரைஞ்சி ஒரு புள்ளியில் வெட்டினால் சார்பு, இரண்டு புள்ளிகளில் வெட்டினால் சார்பு அல்ல. ஸோ இந்த ரீசன் எழுதியிருக்கு. குத்துக்கோடு வளைவரையை இரு புள்ளிகளில் வெட்டுவதால் சார்பு அல்ல, ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுவதால் வரைபடம் சார்பு ஆகும். ஸோ அதே ரீசன் வந்து இதுக்கும் எழுதியிருக்கு. ஸோ நான் question number 2, f a to b என்ற சார்பானது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏ பி இருக்குது. இதில் வந்து வரிசை ஜோடி கணம், அட்டவணை, அம்புக்குறி படம், வரைபடம், இது வந்து வரையணும். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ் 2, இங்கே ஏயிலிருந்து தான் நம்ம உறுப்புகளை எடுக்கணும். வர்ற ஆன்சர் எங்கே இருக்கணும்? பியில் இருக்கணும். இப்போ 2 நடு. So 2 by 2 minus 1. So 1 minus 1 equal to 0. Then 12 by 2 minus 1 6, 6 minus 1 5. So 0 1 2 4 5 9. 9க்கு இல்லை, பரவாயில்ல.
பட் இதில் இருக்கிறது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த இடத்துல இமேஜ் வந்து இருக்கணும், நிழல் உரு இருக்கணும். வரிசை ஜோடி கணம் 2 என பிரதியிட்டால் 0, 4 என பிரதியிட்டால் 1, 6 2, 10 4, தென் 12 5. இது வந்து வரிசை ஜோடி கணம். அடுத்தது அட்டவணை. அட்டவணைக்கு என்ன வரும்? 2க்கு 0 1 2 4 5. அடுத்தது அம்புக்குறி படம். ஸோ 2க்கு என்ன வந்தது? 0, தென் 4 5. தென் அட்டவணை. இது வந்து அட்டவணை இல்லை, இதுதான் அட்டவணை. இது வந்து என்னது? கிராஃபு, வரைபடம். ஸோ வரைபடம். ஸோ 2 0. ஸோ இங்கே என்ன இருக்குது? 2, இந்த இடத்துல 0, 2 0ன்னு இங்கே தான். Then 4 1 4 1, then 6 2 6 2, then 10 4 10 4, கோடு போட மறந்துட்டேன். 10 4, தென் 12 5, இங்கே 12, இந்த இடத்துல 5. ஸோ இது வந்து வரைபடம். Now question number 3 F. இது வந்து ஆர்டர்ட் பேர், வரிசை ஜோடி இருக்குது. இது வந்து அம்புக்குரிய அட்டவணை வரைபடம் மூலமாக குறிக்கும். ஸோ 1 2 இல்லையா? ஸோ 1 2, தென் 2 2. அடுத்தது அட்டவணை. இங்கே 1 2 3 4 5, தென் 2 2. இங்கே வந்து ரெண்டு நம்பர் ஈக்குவலாக வரலாம். பட் மேலே எக்ஸுங்கிற இடத்துல ஒரு தடவை தான் நம்ம ஒரு நம்பரை எழுத முடியும். Then 2 2 2, then 3 4, ஒன்று இங்கே 2, then 2 2 2 2, then 3 2 3 2, then 4 3, sorry 4 3 4, இங்கே 3, தென் 5 4 5 4. இந்த பாயிண்ட் வந்து பிளாட் பண்ணிக்கிறோம்.
ஸோ இந்த பாயிண்ட்டையும் எழுதிடணும். இதை ஜாயின் பண்ணணும்ல அவசியம் இல்லை, just you plot the point. அடுத்து question number 4, n to n என்ன, n என்ன, இயல்என். இயல்என் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? 1 2 3, then n to n. So இங்கே மதிப்பகம் சரி கரெக்டு, மதிப்பகமும் n, துணை மதிப்பகமும் n என்ற சார்பு என வரையறுக்கப்பட்டால் ஒன்றுக்கு ஒன்றான ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டு. ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படின்னா இப்போ இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல. ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகள் ஒரே நிழலுருவை கொண்டுன. ஒன்றுக்கு ஒன்று சார்புனா நிழல் உருட்கள் வெவ்வேறு. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா எஃப் என்பது ஏயின் வெவ்வேறான உறுப்புகளை பியில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுடன் எஃப் ஆனதை தொடர்புபடுத்தினால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது ஒவ்வொன்றுக்கும் வரக்கூடிய நிழல் உரு வெவ்வேறாக இருக்க வேண்டும். இங்கே இருக்கிற இரண்டு உறுப்புகள் ஒரே நிழலுருவை கொண்டிருக்க கூடாது. இந்த உறுப்புகளுடைய நிழல் உருக்கள் அனைத்தும் வெவ்வேறானவை. அதை தான் வந்து ஒன்றுக்கொன்றான சார்புன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்சார்பு. மேல் சார்பு அப்படின்னு சொல்கிறது. மேல் சார்பு அப்படின்னா என்னென்னா வீச்சகமும் துணை மதிப்பகமும் சமமாக இருக்கும். வீச்சகம் சமம் துணை மதிப்பகம். வீச்சகம் சமம் துணை மதிப்பகம்னா அதை மேல் சார்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒன்றும் இல்லை, இங்கே வந்து எக்ஸ்ட்ரா எந்த எலிமெண்ட்ஸுமே இருக்கக்கூடாது. இதுதான் துணை மதிப்பகம். துணை மதிப்பகம் என்ன? P1 P2 P3 இது துணை மதிப்பகம். வீச்சகம் என்ன? அதுவும் P1 P2 P3. So எல்லா ஏரோ மார்க்கும் இந்த இடத்துல வந்து ஜாயிண்டாக இருக்கணும். இந்த எக்ஸ்ட்ராவாக எந்த எலிமெண்ட்ஸும் எந்த உறுப்புகளுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா மேல் சார்பு அப்படின்னு சொல்கிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா வீச்சகமும் துணை மதிப்பகமும் சமமாக இருந்தால் அது மேல் சார்பு. கொஸ்டினில் வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம காமிக்கணும். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 2x minus 2 bracket 2 minus 1 4 4ல் 1 போனால் 3. ஸோ 2 எடுத்தால் 3. எஃப் ஆஃப் 3 அப்போ -1 3 2 6, 6ல் 1 போனால் 5 இல்லையா? 3ங்கிறப்ப 5. ஸோ ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறான நிழல் உருக்கள் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பட் மேல் சார்பு அல்ல. ஏன்னா மேல் சார்புனா என்ன இருக்குன்னு சொன்னேன், இந்த துணை மதிப்பகமும் அந்த வீச்சகம் ரெண்டும் சமமாக இருக்கணும்னு சொன்னேன். பட் வீச்சகம் இவ்வளோதான், மீதி எக்ஸ்ட்ரா எலிமெண்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது, மேற்பட்ட உறுப்புகள் இருக்கின்றன. ஆனால் அது சமமாக இல்லாததால் மேல் சார்பு அல்ல.
ஸோ எஃப் என்பது மேல் சார்பு அல்ல. வீச்சகம் not equal to துணை மதிப்பகம். வீச்சகத்தில் சாரி துணை மதிப்பகத்தில் 1 2 3 எட்ஸெட்ரா. ஏன்னா இது வந்து என்னு வீச்சகத்தில் 1 3 இந்த ஏரோ மார்க் போய் சேர்ந்தது மட்டும்தான் வீச்சகம். ஸோ இது ரெண்டும் சமமாக இல்லாததால் மேல் சார்பு அல்ல. அடுத்து கொஸ்டின் நம்பர்.